குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவம் அலகு 5இல் இருக்கக்கூடிய வகைப்பாட்டியலின் அடிப்படைகளில் இருக்கக்கூடிய பாடத்தில் நம்ம செயல்பாடுகளை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செயல்பாடு 2. அதில் சில பூச்சிகள் கொடுத்துருக்காங்க, விலங்கினங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொடுக்கப்பட்ட விலங்கினங்களில் பொருத்தமான விலங்கின் பெயரை படங்களை பார்த்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. நான் ஒவ்வொரு படத்துக்கும் என்ன பேருங்கிறது எழுதிங்க. வெட்டுக்கிளி, மீன், நாய், நண்டு, வாத்து. அது வந்து வாத்து தான். இப்போ வந்து ஒரு 10 கேள்வி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே ஆன்சர் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா முதுகெலும்பு உடையவை எது? நாய், மீன் மற்றும் வாத்து. முதுகெலும்பு அற்றவை வெட்டுக்கிளி, நண்டு. இறக்கை கொண்ட முதுகெலும்பு உடைய உயிரி வாத்து. இறக்கை கொண்ட முதுகெலும்பு அற்ற உயிரி வெட்டுக்கிளி. முதுகெலும்பு அற்ற கண்டங்கள் உடைய உயிரி வெட்டுக்கிளி, நண்டு. முதுகெலும்பு அற்ற கணுக்கால்கள் உடைய உயிரி வெட்டுக்கிளி, நண்டு. முதுகெலும்பு உடைய வெப்ப இரத்த பிராணி வாத்து. முதுகெலும்பு உடைய குளிர் இரத்த பிராணி மீன். நுரையீரல் மூலம் சுவாசம் மேற்கொள்ளும் முதுகெலும்பு உடைய உயிரி பெயரை குறிப்பிடுக. நாய். அழகு உடைய விலங்கு வாத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா செயல்பாடு 3. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணையில் தொகுதியின் பெயரும் சிறப்பு பண்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதற்குரிய தொகுதியை சார்ந்த விலங்குகளின் பெயரை எழுதுக. தொகுதி கொடுத்துருக்காங்க, அதோட பண்புகள் கொடுத்துருக்காங்க, அதற்கு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, உதாரணம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துளையுடலிகள். துளையுடலிகளுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கீங்கன்னா ஸ்பாஞ்சில்லா. குழியுடலிகளுக்கு ஜெல்லி மீன்கள். தட்டை புழுக்களுக்கு நாடா புழு. உருளை புழுக்களுக்கு அஸ்காரிஸ். வலைத்தச புழுக்களுக்கு அனலிடா. கணுக்காலிகள் சிலந்தி. மெல்லுடலிகள் நத்தை. முட்தோலிகள் நட்சத்திர மீன். முதுகு நாணுள்ளவை மனிதன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பாடத்திற்கான வினாவிடைகள், கோடிட்டிடங்கள், சரியான விடை பொறுத்துக பூராமே நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கலாம்.